Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி செட்டிநாடு கத்திரிக்காய் திரக்கல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Annams Recipes follow பண்ணுங்கள். இப்போ செட்டிநாடு கத்திரிக்காய் திரக்கல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
நீங்கள் என்னுடைய பொருட்களை வாங்கணுன்னா கீழே வர்ற Whatsapp நம்பரில் ஒரு ஹாய் போட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வரும். அதை பார்த்து உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
கத்திரிக்காய் திரக்கலுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்குவோம். இந்த மாதிரி கத்திரிக்காய் கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு சின்னதாக இருக்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் பத்து, அப்புறம் பூண்டு பல்லும் பத்து, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதான் காய்கறின்னு. அப்புறம் வதக்கி அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகா, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஒரு பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து வதக்கிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, மல்லி, இந்த வரமிளகா, பொட்டுக்கடலை போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக கொஞ்சம் வாசம் வர்ற வரையும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வாசம் வருது, அந்த பொட்டுக்கடலை மல்லியோட வாசம்லாம் நல்லா வருது. இப்போ தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறினதும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ திரக்கலுக்கு வதக்கினோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆற வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் எப்படி நறுக்கணுங்கிறது மாத்திரம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாதியாக நறுக்கிக்கணும். இதுக்கு வந்து பெருசு பெருசாக தான் நறுக்கிக்கணும். இதை வந்து இந்த அளவு, இங்கே பாருங்கள், இந்த அளவு நறுக்கிக்கணும். தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், கருத்து போயிடும். இந்த மாதிரி. இப்போ கத்திரிக்காயெல்லாம் நறுக்கிட்டேன், தக்காளியும் நறுக்கியாச்சு. வெங்காயத்தை பாதி ரெண்டு பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ரொம்ப சின்னதாக கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி. பூண்டு வந்து சின்னதாக இருக்கிறதுனால முழுசாகவே இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கையும் நம்ம கத்திரிக்காய் நறுக்கணும் இல்லையா, அதே மாதிரி நறுக்கிக்கணும். அதே சைஸ்க்கு நறுக்கிக்கணும், இதே மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு காயிலையும் நறுக்கிறதுல கூட டேஸ்ட் வரும், அதனால் இந்த மாதிரி நறுக்கிக்கணும். இப்போ வருத்தம் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அந்த மசாலாவை நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. குக்கர் வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு நாலஞ்சு மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வாசம் வருது. இப்போ சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை. இப்போ இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ அரைச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மிக்சியை அலசி அதையும் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த திரக்கலுக்கு தேவையான உப்பு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், இந்த அளவு தண்ணி இருக்குது. வெந்தால் இன்னும் கூட குழஞ்சி திக்காகும். போதும், மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக therakkal ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, அப்படியே எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு நிற்குது. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு விசில் விட்டோன்னா அப்புறம் கத்திரிக்காய் எல்லாம் அந்த உருவமே தெரியாது. இப்போவே நல்லா குழஞ்சிருச்சு. பாருங்க, கத்திரிக்காய் therakkal ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் therakkal இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் வெந்நீர் சுட வச்சு கொஞ்சம் ஊற்றிக்கங்க.
ஆன்லைனில் என்னுடைய பொருட்களை வாங்கணுன்னா shop dot annams recipes dot com அப்படிங்கிற சைட்டுக்கு போனீங்கன்னா என்னுடைய ப்ராடக்ட் லிஸ்டெல்லாம் இருக்கும். அதில் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Credit card, debit card options எல்லாம் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் therakkal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செட்டிநாடு கல்யாணத்தில் கட்டாயம் வைப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அவியல்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நான் இவ்வளோ பெருசு பெருசாக போட்டே குழஞ்சி போச்சு. அதனால் பார்த்து குக்கரில் ஒரு சவுண்ட் விட்டுக்கங்க, இல்லாட்டா விட்டுட்டு அந்த சவுண்டை அந்த ஸ்டீம் எல்லாம் எடுத்து விட்டுருங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எல்லாரும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.